ஹாய், வணக்கம். This is Dr Sarav. கள்ளச்சாராயம் அருந்தி சில பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்கும்போது, இந்த சாராயம் எப்படி வந்து மரணத்துக்கு காரணமாகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்னு நினச்சேன். பொதுவாக வந்து நம்ம மார்க்கெட்டில் இருக்கிற நிறைய ஆல்கஹால்ஸ் உங்களுக்கு தெரியும். Rum, whisky, vodka, brandy, wine, இது மாதிரி பல்வேறு வகையான ஆல்கஹால் வந்து தயாரித்து மார்க்கெட்டில் கிடைக்கும். இதில் ரம் அப்படிங்கிறது கரும்பு சக்கையில் செய்கிறது, விஸ்கிங்கிறது தானியங்களில் செய்கிறது, ஓட்கான்றது கிழங்குகளில் செய்கிறது, பிராண்டிங்கிறது பழங்களில் செய்கிறது, ஒயின் அப்படிங்கிறது திராட்சையில் செய்கிறது. இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. கோவாவில் வந்து முந்திரி பருப்புலேயே செய்கிற ஆல்கஹால்லாம் கூட இருக்குது. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஆல்கஹால் இருக்குது. அது எப்படி செய்வாங்க அப்படின்னா, பொதுவாக ஆல்கஹால் உருவாக்கக்கூடிய பொருட்கள் ஏதோ ஒன்று, பழங்களோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி ஃபெர்மெண்டேஷன், அதாவது நொதிச்சு போகிறதுக்காக அதை வந்து ஃபெர்மெண்டேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. அதை வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி அப்புறமா அதை மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு அதில் ஈஸ்ட் ஃபார்மேஷன் இயற்கையாக நடக்கிற மாதிரி அதை கைட் பண்ணுவாங்க. ஸோ இயற்கையாக நடக்கணும் அப்படின்னா it will take a long time. உதாரணமாக நேச்சுரல் ஃபெர்மெண்டேஷனுக்கு வாரக்கணக்கில் ஆகும். ஒரு ஆல்கஹாலை வந்து ஒயினை உருவாக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 வாரங்கள் வந்து அவங்க வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் தான் அதை உருவாக்க வேண்டியது இருக்கும். இது மாதிரி வந்து இப்போ தென்னங்கல், பனங்கல் இதெல்லாம் வந்து சுமார் 48 ஹவர்ஸ், 48 மணி நேரங்களே வந்து உருவாக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நேச்சுரலாக ஒரு ப்ராசஸ் நடக்கணும்னா அதுக்குன்னு சில டைம் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்க இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது என்ன பண்ணுறாங்கன்னா, தயாரிப்பு முறைகளில் முதல்ல வந்து பிரச்சனைகள் வந்து ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து பேட்டரி எல்லாம் போடுறது, அப்புறம் பல்லியோட வால் போடுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அது வீரியம் வந்து சுருன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பேட்டரி தண்ணி ஊற்றுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து ஓவர் டோஸ் ஆகும்போது மனுஷங்களுக்கு வந்து பாய்சன் ஆகிடும். ஏன்னா பேட்டரியில் இருக்க கெமிக்கல்ஸ்லாம் வந்து பாய்சன் ஆகிற சான்சஸ் இருக்குது. இது மாதிரியான விஷயங்கள் கலக்கிற விஷயங்கள்ல ஆபத்து வந்துச்சு, சரியான அளவு தெரியாமல் கலந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு போதை ஆகும். டூ மச் ஆஃப் போதையை உருவாக்கி அது வந்து மரணத்துக்கு காரணமாகும். போதை அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு வந்து மூளையில் சில பகுதிகள் வந்து சிந்திக்கிற திறனை வந்து இழந்துரும் கொஞ்ச நேரத்துக்கு. அப்போது நம்ம பிரெயினும் சரி, நம்மளோட லிவர் மாதிரியான உறுப்புகள் என்ன பண்ணும், அந்த ஆல்கஹாலை ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி க்ளீன் பண்ணி திரும்ப நம்ம நார்மல் கொண்டு வரும். ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரத்தில் பேஷண்ட் வந்து நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி டூ மச் ஆஃப் ஆல்கஹால் அல்லது தவறான பொருட்கள் மூலமாக எடுக்கும்போது பிரெயின் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். சில நேரம் ரத்த குழாய்கள் கூட உடஞ்சி டேமேஜ் ஆகலாம். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பொதுவாக ஆல்கஹால் எடுக்கும்போது எப்போவுமே அது வந்து உயிருக்கு ரிஸ்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா ஆல்கஹால் எடுத்துட்டு நான் நிறைய விஷயங்கள் நிறைய வழிமுறைகளில் ஆல்கஹால் மூலமாக சாவு ஏற்படுது. எப்படி அப்படின்னா, டிரைவ் பண்ணும்போது ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க. ஆல்கஹால் எடுக்கிறவங்க வாந்தி எடுத்து அந்த வாந்தி வந்து வேணா போதையில் வாந்தி எடுக்கும்போது அந்த வாந்தியே நுரையீரலுக்குள்ளே போய் இறந்து போகிறவங்க, ஆஸ்பிரேஷனல் டெத், மூச்சு விட முடியாமல் இறந்து போகிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி நைட்டில் தூங்கும்போது அன்கான்சியஸ் ஆகிடுறது.
டூ மச் ஆஃப் ஆல்கஹால் எடுத்ததுனால நினைவு திறன் இழந்து அவங்களுக்கு வந்து பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக் ஆகிட்டு இல்லை ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறதும் நிறைய நடக்கிறது உண்டு. இதெல்லாம் எப்போ நடக்குது அப்படின்னா டூ மச் ஆஃப் ஆல்கஹால், குறைந்த நேரத்தில் அளவுக்கு அதிகமான ஆல்கஹால் குடிக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஆல்கஹாலில் வந்து நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நினைவு தப்புறது, தன்னால் யோசித்து செயல்பட முடியாத ஒரு நிலை ஏற்படுவது, அதே மாதிரி பிபி அதிகமாகிறது அல்லது பல்ஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மியாயிடுறது, மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறது, இது மாதிரியான அறிகுறிகள் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த ஆல்கஹால் எடுத்த பேஷண்ட் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக வேர்த்து கொட்டிகிட்டு இருக்கும், அவங்களால சிந்திக்க முடியாது, நினைவு திறன் தப்பிருக்கும், மயக்க நிலையில் இருப்பாங்க. அந்த மாதிரியான பேஷண்ட் இருந்தாங்கன்னா இமீடியட்டாக டாக்டரோட அட்டென்ஷன் எடுக்கிறது நல்லது. ஸோ that அவங்களை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து சொந்தமாக தயாரிக்கிறது அது மாதிரி பண்ணும்போது அதில் வந்து இந்த பேட்டரி அதுன்னு போடுறதெல்லாம் வந்து ஆபத்தாகிறதுனால அது மாதிரியான ஆல்கஹால் எடுக்கிறது நல்லது கிடையாது. அதுதான் கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கலக்கிற பொருட்கள் உங்களுக்கு விஷமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். Thank you.